வணக்கம் நண்பர்களே. தமிழ் எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்களை தமிழ் பற்றி பேசுகிறோம். அந்த தமிழ் சொற்கள், அழகான சொற்களை நமக்கு நிறைய அறிமுகப்படுத்தியவர் அறிஞர் அண்ணாதுரை, கருணாநிதி, குத்தூசி குருசாமி, இரா நெடுஞ்செழியன் போன்ற தலைவர்களுடன் நெருங்கிய நட்போடு இருந்தவர் செங்குட்டுவன் ஐயா அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்குறதுக்கு முன்னால் அமைப்பு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி நடந்தது. அதில் நூற்றி ஐம்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த நூற்றி ஐம்பது பேரில் மா செங்குட்டுவன் அவர்களும் ஒருவர். தன்னோட இறுதி நாள் வரை அந்த இயக்கத்திலே இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதழ் ஆசிரியராக இருந்தபோதும் பொறுப்பு ஆசிரியராக இருந்தபோதும் உண்மையான நிகழ்வுகளையும் நடுநிலையான நிகழ்வுகளையுமே பதிவு செஞ்சிருப்பார். இதனாலேயே பல பேர்கிட்ட இவர் விரோதியாகவும் பார்க்கப்பட்டார். அரசியலையும் தாண்டி தமிழன்னைக்கு இவர் ஆற்றிய பணிகள் அப்படிங்கிறது அளப்பரியது. மூத்த எழுத்தாளர், மூத்த இதழாளர், மூத்த கவிஞர், நூலாசிரியர், பதிப்பாளர், தமிழறிஞர், புத்தக கொடையாளர் அப்படின்னு பல பெருமைகளுக்கு உரியவர் மா செங்குட்டுவன் ஐயா அவர்கள். பள்ளி இறுதி வகுப்புகள் முடிந்து இவர் பார்த்திங்கன்னா இலக்கிய இலக்கண பாடங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு ராமநாத பிள்ளை அவர்களிடம். தமிழ் மீது தீராத பற்று கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் பல நூல்களில் இதழ் ஆசிரியராக, துணை ஆசிரியராக, பொறுப்பு ஆசிரியராக பதவிகளை வகித்தவர். விடுதலை, மாலைமணி, நம்நாடு, நவமணி, மன்றம், தனியரசு, தமிழின ஓசை அப்படின்னு நிறைய இதழ்களில் பணி செஞ்சிருக்காரு. எழுச்சி அப்படிங்கிற இதழை மா செங்குட்டுவன் ஐயா அவர்கள் நடத்திட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உ உவமை கவிஞர் சுரதாவோட இணைந்து காவியம் அப்படிங்கிற கவி இதழையும் நடத்திட்டு வந்தார். மரபு கவிதைகள் நிலைச்சி நிற்கிறதுக்கு கவிக்கொண்டல் அப்படிங்கிற ஒரு இதழையும் ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மும்பையிலே தங்கி தமிழின ஓசை அப்படிங்கிற மாதம் இருமுறை வரக்கூடிய இதழின் பொறுப்பு ஆசிரியராக பணி செய்தவர். நிறைய இளம் கவிஞர்களையும் இளம் எழுத்தாளர்களையும் ஊக்குவித்த பெருமை மா செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கே உண்டு. ஐநூறுக்கும் மேற்பட்ட கவிஞர்களை உருவாக்கிய பெருமை இவருக்கு உண்டு. புதுக்கவிதை அப்படிங்கிற பெயரில் எழுத்து பிழைகளுடன் அதே போல் அயற் சொற்கள், வேறு சொற்கள் கலந்து எழுதின இளைஞர்கள் மத்தியில் தமிழ் மரபு கவிதைகளை எழுத கற்றுக் கொடுத்தவர். புதுடில்லி தமிழ்ச்சங்கம், பெங்களூரு தமிழ்ச்சங்கம், அந்தமானில் விசிபி தமிழ் சங்க மாநாடு அப்படின்னு தமிழகத்துக்கு வெளியேயுமே பல கவியரங்கங்களில் பங்கேற்றிருக்காரு.
கப்பல் கவியரங்கம், வானூர்தி கவியரங்கம், அகமதாபாத், ஆக்ரா, ஹரித்துவார், ரிஷிகேஷு இந்த நகரங்களுக்கெல்லாம் போய் இலக்கிய பயணம் செஞ்சுருக்காரு. இப்படி பல வெளிநாடு பயணங்கள் சென்று இலக்கிய பணி செய்தவர். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த இரண்டாவது உலக தமிழ் மாநாடு, கோலாலம்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு, இதில் பார்த்திங்கன்னா கவியரங்கங்களில் பங்கேற்றிருக்காரு. Malaysia, Ilangai, Germany, France, Netherlands, Denmark, Belgium இந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டு அங்கெல்லாம் நிறைய சொற்பொழிகள் செஞ்சுருக்காங்க மா. செங்குட்டுவன் ஐயா அவர்கள். ஜெர்மனி வாழ் தமிழர்கள் தமிழ் நூலகங்கள் வேணும்னு ரொம்பவே ஆர்வத்தோடு இருந்தாங்க. அவங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பத்தாயிரம் நூல்களை திரட்டி கப்பல் மூலமாக அனுப்பி வச்சார் கவிக்கொண்டல் மா. செங்குட்டுவன் ஐயா அவர்கள். சென்னையில் விஜிபி நிறுவன நூலகம், கமலஹாசன் ரசிகர் மன்ற நூலகம், புதுவை மொழியியல் பண்பாட்டு நிறுவன நூலகம், அண்ணா அறிவாலயத்தில் அமைந்துள்ள பேராசிரியர் ஆய்வு நூலகம், சென்னை வடபழனியில் இருக்க அண்ணா பொது நூலகம், மும்பை திராவிட முன்னேற்றக் கழக நூலகம் அப்படின்னு பல நூலகங்களுக்கு பல நூற்றுக்கணக்கான நூல்களை திரட்டி கொடுத்தவர் செங்குட்டுவன் ஐயா. புத்தக வள்ளல், புத்தக கொடையாளர் அப்படின்னும் அழைக்கப்பட்டவர் இவர். வானொலி, தொலைக்காட்சிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்காரு. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தமிழ் பணி மட்டுமே செஞ்சுருக்காரு. சிங்கப்பூர் வானொலியில் நான்கு சொற்பொழிவுகள் இவருடையது. கவிக்கொண்டல் அப்படின்னு இவருக்கு ஒரு அடைமொழி பெயர் இருக்குது. இலக்கிய ஓவியரான செங்குட்டுவன் ஐயா அவர்கள் சித்திர ஓவியரும் கூட. சென்னையில் இருக்க வாகினி பட நிலையத்தில் ஓராண்டு காலம் ஓவியராக பணி செய்தவர். தமிழக அரசின் பொது நூலகத்துறையில் நூல் தேர்வுக்குழு உறுப்பினராக பத்து ஆண்டுகள் பணி செய்தவர். பல சிறப்புகளை கொண்ட மா. செங்குட்டுவன் ஐயா அவர்களை கௌரவிக்கும் வகையில் பல விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழக அரசின் பாவேந்தர் விருது, சென்னை கலாச்சார கழகத்தின் சார்பில் தமிழன்னை விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது, கலைஞர் விருது, பேராசிரியர் விருது, மலேசிய செந்தமிழ் கலா நிலையத்தின் தலைவர் தமிழ்மா முனிவர் சுவாமி ராமதாசர் அவங்க இயற்றமிழ் புலவர் அப்படிங்கிற பட்டம் கொடுத்து மா. செங்குட்டுவன் ஐயாவை கௌரவம் பண்ணியிருக்காங்க. சென்னை தமிழ் முன்னேற்ற கழகம் பார்த்திங்கன்னா செந்தமிழ் கொண்டல் அப்படிங்கிற விருதும் இவருக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு நல்வழி நிலையத்தின் சார்பில் செந்தமிழ் மாமணி அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. விஜிபி அன்னை சந்தானம்மாள் இலக்கிய பேரவை சார்பில் நற்றமிழ் நக்கீரர் அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
கல்விப்பணிக்காக முனைவர் பட்டம் பெற்றவர். திருவையாறு தமிழிசை மன்றம், சென்னை லகரப்பணி மன்றம், பன்னாட்டு தமிழறிவு மன்றம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பு விருதுகள் கொடுத்து இவரை கௌரவம் பண்ணியிருக்காங்க. புகழ் பூத்த பொன்மலர், ஜாதிகள் இல்லையடி பாப்பா, பாவேந்தர் வழிவந்த பாவலர்கள் அப்படின்னு நிறைய புத்தகங்களை இவர் எழுதியிருக்காரு. இவருடைய நூல்களை ஆராய்ந்து முனைவர் பட்டமும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. திராவிட இயக்கத்தின் வேராகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரணாகவும் இருந்தவர் கவிக்கொண்டல் மா.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே இருக்குது திருப்பருத்திப்பூண்டி ஸ்ரீனிவாச பெருமாள் இணையருக்கு.
செங்குட்டுவன் ஐயா. இதழ் பணியிலும் இலக்கிய பணியிலும் முத்திரை பதித்து வரும் மூதறிஞர் இவர். தனது உழைப்பிற்கும் தகுதிக்கும் ஏற்ற மதிப்பு கிடைக்காத போதும் கூட கொஞ்சமும் தடுமாறாமலும் தடம் புரளாமலும் வாழ்ந்த மிகச்சிறந்த தமிழ் அன்னையின் தவ புதல்வன் மா. செங்குட்டுவன் ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி பிறந்தவர். இன்று அவருடைய பிறந்த தினம். தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு, தமிழ் எங்கள் சொத்து அப்படின்னு நாம் இன்றைக்கி நிறைய விஷயங்களை பேசுகிறோம். இதுக்கெல்லாமே ஒரு அடித்தளமிட்டு கொடுத்து கையை பிடிச்சு அழைச்சிட்டு வந்தவர் மா. செங்குட்டுவன் ஐயா அவர்கள். இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே.